Tube Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய யுத்த நிறுத்தம் இன்று இரவு வரலாம் என்று செய்தி வெளியாகி இருக்கின்றது. ரஷ்யா உடனடியாக யுத்த நிறுத்தத்தை ஏற்படுத்த தவறுமாக இருந்தால் ரஷ்யா முற்றிலும் எதிர்பார்க்காத தடைகள் ரஷ்யா மீது உருட்டிவிடப்படலாம். தடைகளை விதிப்பதற்கு ஐரோப்பாவும் அமெரிக்காவும் தயாராக இருக்கின்ற நிலையில் ரஷ்யா அவசரமாக அதை தடுப்பதற்கும் தடைகள் விதிக்கப்படுகின்ற காலத்தை பின்போடுவதற்கும் முயற்சி எடுக்கும் என்பதனால் ரஷ்ய அதிபர் நாளை உக்ரைனிய அதிபரை சந்திக்க இருக்கின்றார் துருக்கியினுடைய இரண்டாவது தலைநகர் இஸ்தான்புல்லில். இந்த சந்திப்பிற்கு முன்னதாக யுத்த நிறுத்தம் ஒன்றை ஏற்படுத்துவதற்கான முடிவை அவர் அறிவித்ததன் பின்னதாக பேச்சுக்களை ஆரம்பிக்க வேண்டி இருக்கும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் தன்னை முன்பு ஸ்டாண்ட் அப் காமெடியனாக இருந்த உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி பல தடவைகள் கேலி செய்திருக்கின்றார். தன்னை ஒரு சர்வாதிகாரியாக காட்டி அவர் நடத்திய கேலித்தனமான காணொளிகளின் காரணமாகவே அவர் உக்ரைனினுடைய அதிபராக வர வாய்ப்பு கிட்டியது என்பதையும் உலக நாடுகள் பேசாமல் இருந்தாலும் ரஷ்ய அதிபருக்கு அது தெளிவாகவே தெரியும். எனவே தன்னை கேலி செய்த ஒருவரை நேரடியாக முகத்திற்கு முகம் பார்த்து தனக்கு சரி சமமாக உட்கார வைத்து எப்படி பேசுவது என்பது இந்த நிமிடம் வரையில் ரஷ்ய அதிபருக்கு உளவியல் சிக்கல் சிக்கல் சிக்கலே தான். ஆனாலும் கூட உக்ரைனிய அதிபர் அவர் தன்னுடன் நேருக்கு நேர் உட்கார்ந்து பேச வேண்டும் என்கின்ற நிலையில் இருக்கின்றார். இதுதான் இருவருக்கும் இடையே இருக்கின்ற உளவியல் பிரச்சனையாகும். இதனால் தான் அமெரிக்கா இந்த சிக்கலை உடனடியாக நீக்குவதற்காக தன்னுடைய சிறப்பு தூதுக்குழுவாகிய ஸ்டீவ் விட்கோவ், கெய்ட் கெலாக் ஆகிய இருவரையும் அனுப்பியிருக்கின்றார். இவர்கள் இருவரும் தங்களுக்குள் முறித்து கொண்டு ஓடாமல் இருப்பதை காப்பாற்றி இந்த பேச்சுவார்த்தை நாடகத்தை வெற்றிகரமாக நடத்தி உலக அரங்கில் அந்த பொம்மலாட்டத்தை காட்ட வேண்டிய தேவை அமெரிக்காவிற்கு இருக்கின்றது. ஆனால் மேற்கு நாடுகள் மட்டும் ரஷ்யாவை யுத்த நிறுத்தத்திற்கு வலியுறுத்தவில்லை. ரஷ்யாவினுடைய உள்ளக கட்டமைப்பில் இருந்தும் புட்டினுக்கு பலத்த நெருக்குவாரம் இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. எனவேதான் ஒரு யுத்த நிறுத்தத்திற்கு தற்காலிகமாக ஆவது அவர் செல்ல வேண்டிய தேவை இருப்பதனால் தான் அவர் துருக்கி நோக்கி செல்கின்றார். இன்று சிரியா மீது போடப்பட்ட தடைகள் அத்தனையும் விலத்தப்பட்ட அந்த நிலையில் ரஷ்யா மீது போடப்பட்ட தடைகளும் விலகும் என்கின்ற நம்பிக்கையில் அவர் இருக்கின்றார். இந்த தடைகளை விலத்தினால் தான் ரஷ்ய பொருளாதாரம் சீராக நடக்கும். இதனால் ரஷ்யர்கள் புட்டினை உடனடியாக அமைதி ஒப்பந்தத்திற்கு செல்வதன் மூலமாக தங்களுடைய இயல்பு வாழ்க்கைக்கு அது பயன் தரும் என்றும் கருதுகின்றார்கள். ஆனால் ரஷ்ய செய்திகள் புட்டினும் செலன்ஸ்கியும் நேருக்கு நேர் பேச மாட்டார்கள் என்றும் இருவரும் இருவேறு தனித்தனி அறைகளில் இருப்பார்கள் என்றும் தூதுக்குழுவினர் இருவருக்கும் இடையே தொடர்பை ஏற்படுத்துவார்கள் என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. இப்போது மட்டும் நீங்கள் அமைதியை தேட தவறுவீர்களாக இருந்தால் அதற்கு அடுத்தபடியாக அமைதிக்காக ஆயுதங்களை பேச வேண்டி வரும் என்று பிரான்சினுடைய அதிபர் எமானுவேல் மேக்ரோன் தனது பலவேறு சினிமாத்தனமான பஞ்ச் டயலாக்குகளில் இன்னொரு டயலாக்கை அடித்திருக்கின்றார். ஒலெக்சாண்டர் முசின்கோ ரஷ்யாவினுடைய இராணுவ ஆய்வாளர் புட்டின் ஒரு சமாதானத்தை போலியாக ஏற்படுத்தி தன்னுடைய இராணுவத்தினருக்கு சிறிய ஆறுதல் கொடுத்து இராணுவத்தை மறுபடியும் சீர் கட்டமைவு செய்து ஆயுதங்களால் நிரப்பி பொருத்தமான நேரத்தில் மேற்கை தூக்கி வீசி அடுத்த கட்ட யுத்தத்திற்கு செல்வாரே அல்லாமல் அமைதி வழியில் செல்வது அவருடைய தீர்வு திட்டம் அல்ல. சீனா ரஷ்யாவினுடைய கனவுகளுக்கு அமைதி வழி பயன் தருமா என்பது கேள்விக்குறி என்ற பொருள்பட தன்னுடைய கருத்தை கூறுகின்றார். உக்ரைனை பொறுத்தவரையில் ரஷ்யாவிடம் அடிவாங்கி நாட்டை இழப்பதை விட அமெரிக்காவிடம் அடிவாங்கி நாட்டினுடைய வளங்களை இழப்பது லாபகரமானது என்ற நிலைக்கு வந்திருப்பதனால் தனக்கு தலை போனாலும் எதிரிக்கு சகுனப்பிழை வந்தாலே சரி என்கின்ற உக்ரைனிய அதிபரனுடைய ராஜதந்திரம் இந்த நிலையில் வெற்றி பெற்று ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தை மேசைக்கு வர வேண்டியதாக இருக்கின்றது. ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தை மேசைக்கு வந்தாலும் கூட பேச்சுவார்த்தை மேசைக்கு வராமல் திரைமறைவில் இருந்து சாணக்கியனாக ரஷ்ய அதிபரை இயக்கிக் கொண்டிருக்கின்ற சாணக்கியனுக்கு சாணக்கியனாகிய சீனாவிடம் இருந்து என்ன பதில் வருகின்றது என்பதை அமெரிக்கா அறிவதற்கு இந்த பேச்சுக்கள் அமெரிக்காவிற்கு உதவியாக அமையும். எனவே சர்வதேச நிகழ்ச்சி திட்டமானது ஒருவர் நினைத்தது போல செல்லாமல் பல கோணங்களிலும் இழுபட்டு ஒரு வண்டியை நூறு மாடுகள் நூறு திக்குகளில் இழுத்தது போல இழுத்து செல்ல போகின்றார்கள் என்பதுதான் இதில் உள்ள வேடிக்கையாகும். இவர்கள் நால்வரும் எங்கு செல்ல போகின்றார்கள், இந்த பேச்சுவார்த்தைகளினுடைய முடிவு என்ன, இந்த ஐந்து வல்லரசுகளும் இழைத்திருக்கின்ற இமாலய தவறு என்ன என்பதை சரியான முறையில் விளங்கப்படுத்துவதற்கு ஊடகங்கள் தயங்குவதும் கவனிக்கத்தக்கது. துருக்கி இஸ்தான்புல்லில் நாளை நடைபெற இருக்கின்ற பேச்சுக்களினுடைய கடைசி கட்ட நிலவரம் என்ன? அதிரடி செய்திகள் வெளியாகி இருக்கின்றன. ரஷ்ய அதிபர் புட்டின் வருவாரா என்பதை இன்னமும் கிரெம்ளின் அறிவிக்கவில்லை. அவர் வரமாட்டாரா வருவாரா என்ற கேள்விக்கு கிரெம்ளின் பேச்சாளர் டிமிட்ரி பெஸ்கோவ் பதில் தருகின்ற பொழுது ரஷ்ய அதிபர் மாளிகையில் இருந்து தகவல் வந்தாலே தர முடியும் என்று கூறியிருக்கின்றார். இன்று பகல் பதினோரு மணி அளவில் ரஷ்யாவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சர்ஜய் லவ்ரோவ் நேரடியாக கலந்து கொண்டு அவரே பேச்சுவார்த்தைக்கு தலைமை தாங்குவார் என்று கூறப்பட்டிருந்தது. இப்பொழுது கிடைத்திருக்கும் செய்திகளின்படி அவர் வரமாட்டார் என்று கூறப்பட்டிருக்கின்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தான் தேவை ஏற்படின் வருவேன் என்று கூறியிருந்தார். இப்பொழுது அவர் வரமாட்டார் என்று செய்தி வந்திருக்கின்றது. ஆனால் ரஷ்ய அதிபர் புட்டின் நேரடியாக கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் சட்டென குறைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த இடத்தில் ரஷ்ய அதிபர் புட்டின் மட்டும் வரமாட்டாராக இருந்தால் தங்களுடைய குழுவும் பேச்சுவார்த்தை மேசைக்கு வராது என்று உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி தெரிவிக்கின்றார்.
இதேவேளை ரஷ்யா இன்னமும் தங்களுடைய பேச்சுவார்த்தை குழுவை அறிவிக்காமலே இருப்பது பலத்த மர்மமாகவே இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்ப் மத்திய கிழக்கில் நடத்தி கொண்டிருக்கும் பேச்சுக்கள் ரஷ்யா சீனாவிற்கு பாதகமான நிலையை உருவாக்குகின்ற சூழலில் ரஷ்யா அது தொடர்பான அதிருப்தியில் இருக்கின்றதா என்பதை சரியாக புரிந்து கொள்ள முடியவில்லை. அதேவேளை இந்த நிலையில் ரஷ்யா உக்ரைன் மீது திடீரென நடத்திய தாக்குதலில் நான்கு சிவிலியன்கள் மரணமடைந்து இருபத்தி ஆறு பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். ஒரு பாலிஸ்டிக் இஸ்கண்டர் ஏவுகணை நூற்றி நாற்பத்தி ஐந்து ட்ரோன்களை கொண்டு இந்த தாக்குதல் நடத்தப்பட்டிருக்கின்றது. எண்பது ட்ரோன்கள் சுட்டு வீழ்த்தப்பட்டிருக்கின்றன. இந்த நிலையில் ஐரோப்பிய ஒன்றியம் பதினேழு தடை பொதிகளை ரஷ்யா மீது விதிப்பதற்கு தயார் என்று அறிவித்திருக்கின்றது. ஒன்று, ரஷ்யாவினுடைய ஆயிலை ஏற்றுமதி செய்து இரகசியமாக செல்லும் கப்பல்கள், ஆயில் ஏற்றுமதி என்பவற்றின் மீது தடைகள் வருகின்றது. ரஷ்யா யுத்த நிறுத்தத்தை நிராகரிக்குமாக இருந்தால் இந்த தடைகள் அமுலுக்கு வரும். மேலும் ரஷ்யாவில் இருந்து சைபர் தாக்குதல்களை நடத்துகின்றவர்கள், அதுபோல ஐரோப்பாவில் இனம் புரியாத மறைமுக தாக்குதலை நடத்துவோர் பட்டியலும் அவர்கள் மீதான தடைகளும் ஐரோப்பாவினால் அறிவிக்கப்பட இருக்கின்றது. இவ்வாறான ஒரு அறிவிப்பு வந்திருப்பதானது பேச்சுவார்த்தை குழம்ப போகின்றது என்பதன் அடையாளமாக இருக்கின்றது. இந்த நிலையில் உக்ரைன் பைனான்சியல் டைம்ஸுக்கு தகவல் தருகின்ற பொழுது ரஷ்யாவினுடைய பாரிய தாக்குதல் ஒன்று அரங்கேறப் போகின்றது என்று கூறுகின்றது. ரஷ்ய படைகள் களத்தில் சூடான கேந்திர முக்கிய நிலையங்கள் நோக்கி இப்பொழுது பாரிய கனரக ஆயுதங்களுடன் நகர்ந்து கொண்டிருப்பதாக உக்ரைனினுடைய உளவு பிரிவு தெரிவிக்கின்றது. ரஷ்யாவிலிருந்து வெளிவரும் ஊடகமாகிய ரஷ்யா கூறுகின்ற பொழுது இது மிக மிக ஆபத்தான தருணம். ரஷ்ய அதிபர் புட்டின் நேரடியாக கலந்து கொள்வாராக இருந்தால் உக்ரைனுக்கும் ஒட்டுமொத்த ஐரோப்பாவிற்கும் ஆபத்தான நிலை வரும் என்று கூறியிருக்கின்றது. அதேபோல உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி ரஷ்ய அதிபர் அங்கு வருவாராக இருந்தால் கண்டிப்பா டொனால்ட் ட்ரம்பும் வர வேண்டும். இருவரும் இணைந்து உக்ரைனிய அதிபரிடம் வலு கட்டாயமாக நிர்பந்தம் செய்து ஒப்பந்தம் ஒன்றை எழுதுவார்கள் என்றும் செலன்ஸ்கி அதில் கையெழுத்து வைக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்றும் அந்த செய்தி கூறுகின்றது. ரஷ்ய அதிபர் வருவாரா தெரியவில்லை, டொனால்ட் ட்ரம்ப் வருவாரா தெரியவில்லை. துருக்கி இவர்களை அழைப்பதற்கான கடும் பிரயத்தனங்களை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. அடுத்த கட்டமாக என்ன நடைபெறப் போகின்றது என்பது திகில் தரும் நாடகமாகவே இருக்கின்றது. இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்திலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.